Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார். இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு சூரியன் வர்றார். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் அப்படின்னாலே நீங்கள் மூவ் ஆகக்கூடிய இடம், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களாக இருக்கும். ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்கிறவங்கெல்லாம் முதலீடு பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் உண்டு. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் நிறைய செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நிறைய இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாயும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறது உங்களுடைய மேரிட்டல் லைஃப் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க, ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னா பார்ட்னருக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, அல்லது பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ரெண்டுலேயுமே நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் குரு பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கார். குறிப்பாக அவர் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்க்குறீங்க, ஒரு தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, ஒன்று ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, அல்லது ஒரு எக்ஸாமினேஷன் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து, அல்லது மெயிலை எதிர்பார்த்து காத்திருப்பவங்க அத்தனை பேருக்கும் 13ஆம் தேதிக்கு அப்புறம் 18ஆம் தேதிக்கு அப்புறமாக வரக்கூடிய செய்திகள் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆகையினால் நீங்கள் காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு முயற்சி பண்ணுங்கள். ஆக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் காரியத்தில் எஃபர்ட் எடுங்க எந்த ஒரு விஷயத்துலையும். அதுக்கு முன்னாடி முதல்ல எதை செய்கிறது, ரெண்டாவது எதை செய்கிறது, எது உங்கள் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் மூவ் ஆகுங்க. மூன்றாம் இடம் முயற்சி, மூன்றாம் இடம் மூவ் பண்ணக்கூடிய இடங்கள். ஸோ அதில் நீங்கள் மூவ் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது சுயதொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது நீங்கள் ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு லாபம். குறிப்பாக சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறதுனால நீங்கள் ஏதாவது பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் அதுலேயும் உங்களுக்கு நல்லதொரு வருமானம் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. பிரிஞ்சு போன ரிலேஷன்ஷிப் அத்தனையும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் நிறையா உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு, உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகும். அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு அல்லது யூஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடமாற்றங்கள் நினைக்கிறவங்க, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களை வாழ்க்கை நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்னுடைய சொத்து விற்கலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ் குறிவரை 7ஆம் இடம் உங்கள் இந்த இடத்த செவ்வாய் பார்க்கறது ஓரளவுக்கு முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். பொதுவாகவே 5ஆம் இடம்னாலே ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள்னு அர்த்தம். அப்படி பார்க்குற போது ராகு அங்கே இருக்கிறது. இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அத்தனை விதமான யூக வணிகங்களையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா பரவாயில்லாமல் லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக நான் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 18ஆம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணுங்கள். ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானம் நினைக்கிறவங்க 18ஆம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், மற்றபடி நான் வந்து டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் 18க்கு அப்புறம் உங்கள் ஃபீல்டில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது இருக்குங்கிறதுக்காக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, அல்லது கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நார்மலாக உங்களுக்கு என்ன கொடுப்புனே இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. டூர் போகிறதுக்கோ ட்ராவல் பண்ணுறதுக்கோ நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் குடும்பத்தில் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கூடுதலாக இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு குழந்தைகள் அமைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக இருக்குது. பட் அந்த வேலையில் நீங்கள் பெருசாக எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வேலையில் நிறையா தடைகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அப்படின்னாலே வேலையில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு கரியரில் இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern work பண்ணாலும் சரி, ப்ராப்ளம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வேலையில் அடக்கி வாசிங்க. பெருசாக ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, இன்சென்டிவ்லாம் வரலன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஆஃப்டர் 18க்கு அப்புறம், 18ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வேலை மாறணும்னு நினச்சவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாம் 18ஆம் தேதிக்கு முன்னாடியே பண்ணுங்கள். ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ ஹெல்த் is wealth உங்களுக்கு தெரியும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சனி வக்ரகதியில் இருக்கிறதுனால ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இல்லைன்னா உடல் பல பிரச்சனைகள், அதன் காரணமாக மெடிசன்ஸினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ மகாலட்சுமி கும்பிடுங்க. எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் சித்தர்களுடைய தரிசனத்தை கூட்டுங்க. அது மட்டுமல்ல, துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.